உலகை வெல்வது நம்பிக்கையே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உலகை வெல்வது நம்பிக்கையே. உங்கள் விசுவாசமே, உங்கள் நம்பிக்கையை உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லுகிறது. இந்த உலகத்தை நாம் ஜெயம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தை வெல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்களை என்னை பகைக்கிற இந்த உங்களை என்னை நகைக்கிற இந்த உலகத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் கடவுள் மீது கொள்கிற நம்பிக்கை தான் இந்த உலகத்தை ஜெயிக்க வைக்க வேண்டும். இந்த உலகம் நம்மை அடிமைப்படுத்தாதபடி, இந்த உலகம் நம்மை அடக்கி ஆளாதபடி, இந்த உலகம் நம்மை பாவத்திற்கு உட்படுத்தாதபடி, இந்த உலகத்தின் மீது நடந்து செல்லக்கூடியவர்களாக, இந்த உலகத்தின் தீமையான காரியங்களை மிதித்து போடக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் நான் மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பிரியமானவர்களே, நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அபாக்கோக்கு இரண்டாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம் அல்லவா, நம்பிக்கையினால் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். யோவான் நற்செய்தி பதினொன்று நாற்பதில் வாசிக்கிறோம் அல்லவா, மார்த்தாள் நீ நம்பினால் நீ விசுவசித்தால் கடவுளுடைய மகிமையை காண்பாய். மார்க்கு நற்செய்தி ஒன்பது இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம் அல்லவா, நம்புகிறவனுக்கு விசுவசிப்பவனுக்கு எல்லாம் கூடும். அத்தகைய நம்பிக்கை, இறைவார்த்தையினால் உண்டாகிற அத்தகைய நம்பிக்கையை கடவுள் மீது மட்டும் வைக்க வேண்டும். மனுமகனில் விசுவாசம் கொள்ளும் எவரும், மனுமகனில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேரான மகனே இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நமது நம்பிக்கை, நமது விசுவாசத்தை நமக்காக மரித்து உயிர்த்து தன்னிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற மீண்டும் வர இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நமது நம்பிக்கையை பதிய வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.